Welcome to Prabha Mani Prabha channel. நம்ம இன்றைக்கி நம்ம வீட்டில் மதிய லஞ்சுக்கு வஞ்சரம் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இது வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃப்ரை பண்ணுறக்காண்டி மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து டிப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். வஞ்சரம் மீன் வந்து நம்ம வீட்டில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக செய்கிறோம். இது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பார்க்க ஊளி மீன் மாதிரி தான் இருக்குது. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில. சமைச்சா தான் தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இப்போ குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளியெல்லாம் நறுக்கி வச்சு இங்கே புளி தண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வச்சாச்சு. வாங்க எப்படி செய்யலாம் பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு ஹீட் பண்ணிக்கலாம். அதில் வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் ஆயில் சேர்த்து நல்லா வெங்காயம் தக்காளி வதக்கிடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், அப்போ தான் சட்டுன்னு வதங்கும். மசாலா சேர்த்துடலாம். குழம்பு மசாலா தேவையான அளவு, மல்லித்தூள் கொஞ்சம், சீரகத்தூள் கொஞ்சம், மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 செகண்ட் மட்டும் அப்படியே அதுலேயும் வதக்கி விட்டு ஹீட் ஆறவும் வெங்காயம் தக்காளி இதுகெல்லாம் அரைச்சி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு குழம்பு செய்ய வேண்டியதுதான். அவ்வளோதான். வதக்கியாச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஹீட் ஆறவும் அரைச்சி எடுத்து வந்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. அடுப்பு ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்து அந்த அரைச்ச பேஸ்ட்டெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் கொஞ்சம், அது நல்லாயிருக்கும். அரைச்ச பேஸ்ட்டை அதில் சேர்த்துடலாம். சிம்லேயே வச்சு நல்லா ஒரு 2 செகண்ட் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஏற்கனவே வதக்குனனால ரொம்ப நேரம் நம்ம இது பண்ண தேவையில்லை. சட்டுன்னு வதங்கிரும், பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ புளி கரைசலை வந்து சேர்த்துக்கலாம்.
அந்த 4 ஒரிஜினல் பீஸ்ல ஒன்னு எடுக்கணும். இந்த டியூப்ளிகேட் டியூபுக்கு ஃபிக்ஸ் பண்ணோம்னா இதுல இருந்து சிக்னல் கரெக்டா கொண்டு வரும். ஆனா இந்த கேஜெட்ல ஒன்னு இழந்து.
ஏற்கனவே நம்ம வதக்கும்போது வெங்காயம் தக்காளி வதக்கும்போது உப்பு சேர்த்தோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். செக் பண்ணிவிட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் அரைச்சதை அதில் சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். ஜாரெலாம் கழுவி தேவையான அளவு நம்ம தேங்காய் அரைச்சதை சேர்த்து தேவையான தண்ணி சேர்த்தாச்சு. நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். ஸ்மெல் நல்லா தான் இருக்குது. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட்டாகிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்துக்கலாம்.
வெந்தயம் 2 சேர்த்துக்கலாம். குழம்புல கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்குது. இப்போ நம்ம தாளிப்பு போடும்போதேவும் கொஞ்சோண்டு மிளகாய் தூள் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். லைட்டாக நம்ம காரம் வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க மிளகாய் தூள். அவ்வளோதான். தாளிப்பு சேர்த்தாச்சு குழம்புல. லைட்டாக அப்படியே கலந்து விட்டுடலாம். அந்த காரம் செட் ஆகும். ஒரு 2 செகண்ட் அப்படியே கொதி வரட்டும். செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி துவைக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. இப்போ வந்து அங்கிட்டு ஃப்ரை பண்ணிடலாம். வஞ்சரம் மீன் குழம்பு, வஞ்சரம் மீன் ஃப்ரை ரெடி. டேஸ்ட் பார்க்க வேண்டியதுதான். டேஸ்ட் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஃபஸ்ட் டைமாக நம்ம வீட்டில் இப்போ தான் சமைக்கிறோம். பாருங்களேன், நல்லா இந்த ஊளி மீன் அது இருக்கும் பாருங்களேன், அது போல தான் இருக்கு பாருங்கள். முள்ளெல்லாம் அவ்வளோவா இருக்காதுன்னு நினைக்கிறேன். செம டேஸ்ட்டாக இருக்குங்க, செமையாக இருக்குது. ஊளி மீன், கிழங்கா மீன் இருக்கும்ல, அந்த டேஸ்ட்டில் தான் இருக்குது. நீங்களும் ஒரு வட்டம் வாங்கினீங்கன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.